நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான மூன்று மாடுகளோட விற்பனை பதங்க பார்க்க போகிறோம். மூன்று மாடுகளுமே தலையீத்து மாடுகளாக நல்ல ஒரு கரைவர்க்கமான சினை மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு மாடு தகவலையும் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு மாட்டோட உரிமையாளருக்கு கால் பண்ணி பேசுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் சுத்த சவலியில் நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல ஒரு கறவை வர்க்கமான மாடுங்க. தலையீத்திலே நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடோட பல்லை பொறுத்த வரைக்கும் 6 பல் போட்டிருக்குதுங்க. 6 பல்லு தலையீத்து மாடு. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல எலும்பு இடத்துல நல்ல ஒரு ஷைனிங்கில் ரெட்டின் ஜெர்சியில் ஒரு ரேர் டைப்பான மாடு. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் அதிகபட்சம் கண்ணு போட ஒரு 15லேருந்து 20 நாட்களுக்குள்ள மாடு கன்றியணுங்க. இப்போ தான் முன்மடி எடுத்திருக்குதுங்க. கண்டிப்பாக 20 நாள் ஆகும்னு நல்லாவே மடி எடுக்கும். மாடு நல்லா கறவை இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா தலையத்தில் ஒரு நாளைக்கு 2 நேரம் சேர்ந்து ஒரு 7, 6, 13 லிட்டருக்கு கறவை கேரண்டியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கறந்துக்கலாங்க. கண்டிப்பாக இப்போ வேணால் மடி கம்மியாக இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போட்ட டைமில் நல்ல மடி பார்வையில் நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு விற்கலாங்க. அந்தளவுக்கு மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்கும். கண்டிப்பாக மாடு அந்தளவு நல்ல ப்ரீடில் நல்ல ஒரு தெளிவான ஜெர்சி கிராஸ் மாடுங்க. அதனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக தலையத்தில் ஒரு 13, 14 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தலையீத்து மாட்டில் பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பண்ண கறக்கலாம். இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் தலையீத்தில் எதிர்பார்க்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 56,500 வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. 6 பல்லு ஜெர்சியில் ரெட்டின் ஜெர்சியில் ஒரு தெளிவான தலையீத்து மாடு வாங்கணுன்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் சாகிவால் கிராஸில் நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. தலையீத்து மாடு தான். ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது. மாடு நிச்சயமாக ஒரு ஆள் உயரத்து இருக்குது. நல்ல நீட்டம், நல்ல உயரத்தில் ஒரு தெளிவான மாடு. தலையீத்து ரெண்டே பல் போட்டிருக்கு. வயலில் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். தெளிவான சாகிவால் ப்ளஸ் ஜெர்சி கிராஸில் இருக்கக்கூடிய மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது. இப்போ நல்லா மடி எடுத்துருக்குதுங்க. கண்டிப்பாக ஒரு 10 நாள் ஆகுன்ற பட்சம் நல்லாவே மடி எடுக்கும். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு நாளைக்கு இந்த மாடுமே ஒரு 13 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை திறன் கறக்கூடிய மாடுங்க. அதிகபட்சம் இந்த மாடுமே 14 வரைக்குமே கறவை திறன் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நாமளும் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு பண்ணணுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 13, 14 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகளிடத்தில் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுமே 56,500 ரூபா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு. கிளிக்கும் டைப்பில் ஒரு தெளிவான மாடு. பல்லு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே பல் தாங்க போட்டிருக்குது.
ரெண்டு பல்லு தலையீத்து மாடுங்க. வாங்கிட்டு வந்து ஒரு 6 ஈத்து வந்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல சைஸு, விலையும் வந்து ஒரு பட்ஜெட் விலை தான் வந்து சொல்லி கம்மியான விலை தான் சொல்லியிருக்குது. நல்ல மடி செட் இருக்குதுங்க. இப்போ தான் வந்து மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட அதிகபட்சம் 20 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. அதனால் இன்னும் நாளாக கண்டிப்பாக நல்ல மடி எடுக்கும். நல்ல மடி வந்து பார்த்தீங்கன்னா பார்வையில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையோட லாபத்துக்கு நிச்சயமாக வைக்கலாங்க. கண்டிப்பாக இப்போ வேணால் மடி இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக நல்ல மடியில் நல்ல ஒரு கறவைத்திறன் தலையத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. தலையத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாடோட கறவைத்திறன் அதிகபட்சமாக ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாங்க. அதிகபட்சமாக ஒரு 6 6 12 வரைக்கும் தலையத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. எப்படி பார்த்தாலும் ஒரு 10லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் தாராளமாக தலையத்தில் கறவைத்திறன் நிச்சயமாக கறக்குங்க. மாடு நிச்சயமாக அந்த தரத்தில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். இந்த மாடு மட்டும் இல்லைங்க, எந்த மாடு இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வரது எல்லா வகையிலும் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 47,000 மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த மூன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடைகளை மட்டும் யூடியூப் சேனலில் விளம்பரம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்களோ அந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farm YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.